தனது குழந்தைய சுமந்து பிரசவத்திலிருந்து கடுமையான வலியை ச- சம- ச- சந்திக்கிறாங்க. அந்த வலிகளெல்லாம் போயிட்டு அடுத்த செகண்டே அந்த குழந்தைய எடுத்து பார்க்கும்போது ஒரு ஒரு புன்னகையோட அந்த குழந்தைய எடுத்து அஹ், முத்- முத்தம் கொடுப்பா. இது இது வந்து உடல் வலிமைன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லை. இது வந்து உண்மையாவே இது ஒரு மிகப்பெரிய மன வலிமை. ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு இருக்கும் மிகப்பெரிய மன வலிமை என்ன தெரியுமா? ஆண்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறத நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறது தான். காலையில எழும்பணும்னு ஆரம்பிச்சிருவாங்க. ரிமோட் எங்க, என் சாக்ஸ் எங்க, என் பர்ஸ் எங்க, பால் கணக்கு எழுதியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. காலையிலேயே நம்மளை உசுப்பேத்துவாங்க. ஆனா நம்ம எல்லாத்தையும் சகிச்சுட்டு அப்படி ஒரு புன்னகையுடைய அவங்க கூட பதில் சொல்லிட்டு நம்ம அதை அந்த நாளை கடந்து போவோம். இங்க இருக்கிற ஆண்கள் எல்லாம் அவங்கவுங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. பெரிய தொண்டை அடிக்கிற துக்கம் இருக்காது, பெரிய பெரிய கஷ்டங்கள் இருக்காது. அன்னைக்கு ஆபீஸ்ல லைட்டா லைட்டா அவங்களோட மேனேஜரோ சீனியரோ அவங்க ஈகோவை ஸ்கிராச் பண்ணிருப்பாங்க. உடனே நாலு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, இன்னைக்கு என்ன நடந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது கெட்ட வார்த்தையை போட்டு திட்டுறது. அப்புறம் விடிய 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 யோசிச்சு இன்னைக்கு திட்டிட்டாரு ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனம் உடைஞ்சு அன்னைக்கு தூக்கமும் இருக்காது. அதுதான் அவங்களோட மன வலிமை. ஆக்சுவலி ஆக்சுவலி ஊர் பக்கம்லாம்
திட்டுறதுக்கும் மன வலிமை வேணும்ல, சும்மா திட்ட முடியுமா? தைரியமா இருந்தாலும் திட்ட முடியும்.
ஓ, நீங்க அப்படி வரீங்க. அப்புறம் ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க தலைவலியும் காய்ச்சலும் நமக்கு வந்தாதான் தெரியும்னு. ஆனா சம்டைம் என்ன தெரியுமா ஃபீல் ஆகும், அந்த தலைவலியும் காய்ச்சலும் நமக்கே வந்துடட்டும் அப்படின்னு தோணும். அது எப்ப தெரியுமா? நம்மளோட கணவர் வந்து ஒரு தலைவலியா இருக்கும்போது, தலை ஹஸ்பண்ட் வந்து தலைவலி தான், அதை ஒரு பக்கம் நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். ஓகே, அவங்களுக்கு ஒரு சின்ன தலைவலி வந்துட்டுன்னு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிடுவோம். உடனே அவங்க சொல்லுவாங்க, தைலத்தை எடுத்துட்டு வா, தேய்ச்சி விடு, டீயை போடு, டீல சூடு பத்தல, சுகர் பத்தல, இப்படி சொல்லி தலைவலி அப்ப நமக்கு ஃபீல் ஆகும், அந்த தலைவலி நமக்கே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல. தலைவலியே தாங்க முடியலையா, இதுல எதையும் தாங்கும் இதயமா இவங்களுக்கெல்லாம். ஆண்களை பாத்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு வேலை பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, இல்ல வேலைக்கு போவாங்க, இந்த மாதிரி ஒரு நேரம் ஒரு வேலை பார்ப்பாங்க. ஆனா லேடிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கா- காலையில பாத்தீங்கன்னா கிச்சன்ல விசில் சத்தம் போட்டுட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் குழந்தை ஸ்கூலுக்கு போற முன்னாடி ஹோம்ஒர்க்கா காணோம் அப்படின்னு அங்க ஒரு குரல் கேட்கும், இந்த பக்கமா போன் அடிக்கும், மேனேஜர் இன்னைக்கு என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அவரு அந்த பக்கமா இருந்து போன் பண்ணுவாரு. இது எல்லாத்தையும் அப்படியே சகி அப்படியே ஒரு ஒரு புன்னகையோட கடந்து போங்க தான். இதுக்கெல்லாமே ஒரு பெரிய மன வலிமை நமக்கு கண்டிப்பா வந்திருக்கும்.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரைடே சாரி வேலைக்கு போற ஆண்களுக்கெல்லாம் நம்ம குவைத்துல பாத்தீங்கன்னா சம்டைம் ரெண்டு நாள் லீவ் இருக்கு. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் லீவ் இருக்கும். ஆனா வீட்டுல இருந்து சமைச்சிட்டு இருக்க பெண்களுக்கு லீவ் இருக்கா? ஃப்ரைடே ஆனா
ஒரு மணி நேரம் சமைக்கிறதுக்கு, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் சமைக்கிறதுக்கு.
சமைச்சாதானே வியாழன் வெள்ளி சனி வந்து மூணு நாள் அடுப்பை கழுவுறது.
ஏன் உங்களுக்கெல்லாம் கிச்சன் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாதா உங்க வீட்டுல?
தயவு செய்து கண்ணாடியை வச்சு பார்க்கலாம். பெரிய கண்ணாடி வச்சா தெரியும்.
ஏன் லேடிஸ் தான் சமைக்கணும் அப்படின்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? உங்க வீட்டுல கிச்சன்ல எந்த சைடு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா?
வாரத்தில் ஆறு நாள் வாரத்தில் ஆறு நாள் ஓய்வு எடுக்கிறது அவங்க தான். காலையில் கணவர் அனுப்புனதுக்கு அப்புறம் தான்.
அதை கேட்டுக்கிட்டு இருக்காப்ல.
இப்ப சொல்லுங்க நடுவர்களே, மன வலிமை யாருக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு.
இல்லை, இவ்வளோ தாங்கி நிற்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் அதிகம்.
இல்ல பொய் சொல்லும் போது அந்த இதை தாங்கி நிக்குது.
மன வலிமை பெண்ணுக்கு தான் அதிகம் இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். க- கபடி களம் எல்லாரும் பார்த்திருப்போம். அதுல வந்து கபடி நமக்கு என்ன தன்னோட இதை விட்டு எதிர் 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 கோர்ட்ல போய் தாண்டி நின்று எல்லார் முன்னாடியும் கபடி கபடின்னு சொல்லிட்டு தில்லா தனியா நிக்கிறவனுக்கு தில் அதிகமா, இல்லைன்னா தன்னோட தன்னோட கோட்டுக்குள்ளேயே நின்னுக்கிட்டு கபடி கபடின்னு சொல்றவனுக்கு தில் அதிகமா? கண்டிப்பா எதிர்கோட்டுல போய் ஒட்டிக்கு நின்று கூப்பிடுறதா தில் கண்டிப்பா அதிகம். அதே அப்படி எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல கல்யாணத்துல அப்ளை பண்ணி பாருங்க, அப்ளை பண்ணி பாருங்க. இந்த சூழ்நிலையை அப்படி கல்யாணத்துல அப்ளை பண்ணி பாருங்க. கல்யாணம் ஆன உடனே ஹஸ்பண்ட்ல என்ன பண்றாங்க, தன்னோட வீட்டுல இருந்துட்டு கபடி கபடின்னு சொல்றதுக்கு பதிலா எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அக்கா எங்க அக்கா எங்க அக்கா இல்ல எங்க அண்ணாச்சி எங்க அண்ணாச்சி அப்படி சொல்லுவாங்க கண்டிப்பா. ஆனா ஒரு பெண்ணை பெண்ணை எடுத்துக்கோங்க, அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனா ஒரு பெண்ணை எடுத்துக்கோங்க, அவ வாழ்ந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு உறவை விட்டு இடம் மாறி களமாடுகிற பாருங்க. அப்ப அவளுக்கு இல்லவா இருக்கு துணிச்சல். இப்ப சொல்லுங்க நடுவர் அவர்களுக்கு, யாருக்கு மன வலிமை அதிகம்னு?
எங்களுக்கெல்லாம் தான் கேட்டுட்டு இருக்கோம்ல.
நடுவர் அவர்களே, இந்த ஆண்களின் வலு உடல் சரி மன வலிமையின் உச்சத்தை நான் இப்ப ரீசெண்டா பார்த்தேன். தீபாவளி ஷாப்பிங் போகும்போது ஒரு ஒரு கடையில போயிட்டு கேட்பாங்க, இது சைஸ் இருக்கா இல்ல, இதோட கலர் இருக்கா இல்ல, இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கா ஆமா, அப்ப சரி இந்த ஒரு ஷர்ட் எடுத்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்காவே அந்த டிசிஷன் எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சட்டை எடுத்துட்டு வந்துருவாங்க. ஆனா எங்களை பாருங்க, பத்து கடை ஏறி இறங்குவோம்.
இல்லை, இப்போ அவங்களே புரிஞ்சிருக்கோம் மன வலிமை யாருக்கு ஜாஸ்தி.
ஒரே இடத்துல இருக்கிறது எப்படி? பத்து
அந்த கடைக்காரனுக்கு தான் மன வலிமை அதிகம்.
வாயில இருந்து கொடுத்துருக்காங்க.
பத்து
காலையில பல்லு விளக்கிட்டு போயிட்டு மறுநாள் காலையில பல்லு விளக்கிட்டு.
பத்து கடை ஏறுவோம், நூறு புடவைய மடிப்பை பிரிச்சு பார்ப்போம். ஆனா எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங் ஆகலைன்னு வைங்க, ஆனா நாங்க எடுக்க மாட்டோம். அதான் எங்களோட மன வலிமையின் உச்சம். இப்ப இறுதியா ஒண்ணு சொல்லிக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் வீட்டுக்குள் மட்டுமல்ல, எல்லை காக்கும் இராணுவ வீரர்களாகவும், விஞ்ஞான விஞ்ஞானத்தை விஞ்ஞானத்தை அளக்கும் விஞ்ஞானியாகவும், விண்வெளியை அளக்கும் விஞ்ஞானியாகவும், சமுதாயத்தை வழிநடத்தும் தலைவராகவும் தலைவராகவும் மாறி வருகிறார்கள். தங்கள் ப பலத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் வெற்றிக்கு பின்னாலும் ஆர் ஆயிரம் தோல்விகள் தாங்கிய இரு இரும்பான மன வலிமை ஒளிந்திருக்கு. நடுவர் அவர்களே, பெண்கள் மனதாலும் உணர்வாலும் தியாகத்தாலும் பொறுப்பின் சம் உச்சத்தில் எதையும் தாங்கும் இதயமாக மன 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 வலிமையோடு இந்த போராட்டத்தை வென்று காட்டுகிறாள் என்று உரக்க சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க.